தமிழகத்தில் கடந்த மார்ச் மாதம் இருபத்தாறாம் தேதி தொடங்கிய பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி நிறைவடைந்தது. ஒன்பது லட்சத்து எட்டாயிரம் மாணவ மாணவிகள் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதி முடிவுக்காக காத்திருந்தனர். இந்நிலையில் தற்போது முடிவுகள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் நடிகரும் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான விஜய், தமிழ்நாடு, புதுச்சேரியில் அண்மையில் நடைபெற்ற பன்னிரண்டு மற்றும் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் தேர்ச்சி பெற்ற மாணவச் செல்வங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த பாராட்டுகள். மற்றவர்கள் தன்னம்பிக்கையுடன் மீண்டும் முயன்று வெற்றி பெற வாழ்த்துகள். விரைவில் நாம் சந்திப்போம் என தெரிவித்துள்ளார். மேலும் அனைவரும் இனி தத்தம் உயர்கல்வி இலக்குகளுடன் வாழ்வின் பல்வேறு துறை சார்ந்த வெற்றிகளை குவித்து வருங்காலச் சமூகத்தின் சாதனைச் சிற்பிகளாக வலம் வர இதயபூர்வமாக வாழ்த்துகிறேன் என்றும் விஜய் குறிப்பிட்டுள்ளார். நடிகர் விஜய் சென்ற வருடம் தனது தமிழக வெற்றி கழகம் கட்சியை துவங்குவதற்கு முன்பாகவே அரசு பொதுத்தேர்வில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கு பாராட்டும் பரிசு பொருட்களும் வழங்கியிருந்தார். இந்நிலையில் தற்போது தனது அரசியல் கட்சியை துவங்கி இருக்கும் இந்த சமயத்தில் சென்ற ஆண்டு போலவே இந்த ஆண்டும் அரசு பொதுத்தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற ஆயிரத்து ஐநூறு மாணவ மாணவியருக்கு ஐயாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது. மேலும் சென்ற ஆண்டு நடைபெற்ற குழப்பங்கள் ஏதும் இல்லா வண்ணம் இந்த ஆண்டு பத்து நாட்களுக்குள் தகுதியான மாணவர்களை தேர்ந்தெடுக்க நிர்வாகிகளுக்கு நடிகர் விஜய் தெரிவித்துள்ளதாக சொல்லப்படுகிறது.
Thank you so much, sir.
இது நான் அப்பயே சொல்லணும்னு நினச்சேன். உங்களை டிஸ்கரேஜ் பண்றதுக்குன்னு ஒரு கூட்டம் கண்டிப்பா இருக்குங்க. உன்னால இது முடியாது, உன்னால அது முடியாது, இது சரியில்லை, அது சரியில்லை, இது ஓடாது எல்லாம் சொல்லுவாங்க. பட் அதெல்லாம் எடுத்துக்காதீங்க. உங்களுக்குள்ள ஒருத்தன் இருப்பான், உங்களுக்குள்ள ஒருத்தி இருப்பா. அவன் என்ன சொல்றான், அவன் என்ன சொல்றா, அதை மட்டுமே கேளுங்க. ஸோ வந்த எல்லாருக்குமே நன்றிகள். வளர்ப்போம் கல்வி, வளர்க என்னுடைய குட்டி நண்பா நண்பீஸ். Thank you.